தேவகோட்டையில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பார்த்திபன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். NSMVPS பள்ளி மாணவர்கள் மற்றும் அன்பு CAK nursing கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி தேவக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் துவங்கி முக்கிய வீதிகள் வழியாக பேருந்து நிலையம் அருகில் தியாகிகள் பூங்கா அருகில் மாணவ மாணவியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போதைப்பொருள் சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இப்பேரணியில் தேவக்கோட்டை நகர் காவல் ஆய்வாளர் கணேசமூர்த்தி, தேவக்கோட்டை தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன், அன்பு CAK nursing கல்லூரியின் இயக்குநர் மற்றும் வேலாயுதப்பட்டினம் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் அரவிந்த் குமார், உதவி மருத்துவ மருத்துவர் அழகுதாஸ், சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் ஹரிபிரசாத் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஆலோசகர் முருகன், ஆசிரியர்கள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
புன்னகையை இழக்காதே, மதுவை மறந்துவிடு, மனிதனாய் வாழ்ந்துவிடு. போதையில் பயணம், பாதையில் மரணம். குடியை ஒழிப்போம்.